வந்து இந்த பயணம் ஆரம்பித்து இது எட்டாவது படம் அவரோட நடிக்கிறேன். பல வெற்றி படங்களில் அவரோட நான் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கேன். இந்த படத்துலையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஆரம்ப காலகட்டத்துலேருந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அரசு படம் முடிஞ்ச உடனே அவர் வந்து எனக்கு கே எஸ் ரவிக்குமார் சார்கிட்ட அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவருக்கு ஏதாவது நல்ல கேரக்டர் கொடுங்கன்னுலாம் சொல்லி என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். அதே மாதிரி எடிட்டர் ஆண்டனி சார், சைனட் அப்படிங்கிற ஒரு கன்னட படம் நான் பண்ணும்போது அவர் தான் அந்த படத்தோட எடிட்டரு. அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் அவருடைய எடிட்டிங்கில் வர்றது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எடிட்டர், எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் அவருடைய ஒர்க்கு வந்து அந்த அளவுக்கு பேசப்படும். லாஸ்ட்டு சனிக்கிழமை ஹைதராபாத்தில் நடந்த இந்த Kannappa திரைப்படத்துடைய ப்ரீ லான்ச் ஈவெண்ட் வந்து அவ்வளோ கிராண்டாக நடந்தது. அந்த அதாவது அந்த ஈவெண்ட்டே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு திரைப்படத்தை முன்ன முன்ன பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. அதில் படம் பார்த்த பிரம்மானந்தம் சார், அப்புறம் ரைட்டர் ரவி சார், அப்புறம் எடிட்டரு நம்ம ஆண்டனி சார், இவங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா, after the entry of Prabhas sir இந்த படம் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படம் டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்திருக்குன்னு படம் பார்த்தாங்க எல்லாருமே. அதாவது நம்ம சும்மா சொல்றதுக்கும் அடி மனசுலேருந்து சொல்றதுக்கும் நிச்சயமாக நம்ம பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு படம் பார்த்த ஒரு மூணு நாலு பேர் தான் பேசுனாங்க அதை பற்றி. அடி மனசுலேருந்து அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ நம்பிக்கையாகவும் இந்த படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இந்த படம் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு வெற்றி படமா, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமா இருக்கும் நான் ஆணித்தரமா சொல்றேன். அதே மாதிரி இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்டீஃபன் தேவஸ் சி, உண்மையிலேயே அவர் ஒரு ஹீரோ ஆஃப் the ஃபிலிம்னு சொல்லுவோம். ஏன்னா அன்னைக்கு விழாலே வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கினாரு முந்தானத்து ஹைதராபாத்ல. அந்த அளவுக்கு அவரோட சாங் வந்து எல்லாருமே ஈர்த்தது. சரசா கூட அந்த சாங் ஒன் மோர் போடுங்க அப்படின்னு அவருக்காக ஒன் மோர் கூட பாடி காமிச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாங்ஸும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி இதோட ஆர்ஆர் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கும் படம் அப்படின்னு படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்றாங்க. நிச்சயமா இந்த படம் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமா இருக்கும். இந்த மொத்த குரூவுமே இன்னைக்கு வந்து இங்க ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடத்தலாம்னு தான் இருந்தாங்க. பட் இந்தியா முழுக்க பல நகரங்களுக்கு போய் இந்த படத்துடைய ப்ரீ லான்ச் ஈவெண்ட்ஸ் நடத்துறதுனால, அடுத்தடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுனால இதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு இந்த சின்ன குழு மட்டும் நாங்கள் மட்டும் வந்திருக்கோம். இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி படங்கள், சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த படங்கள் வந்து இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா தான் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக அமையும். அதுக்கு நீங்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த படத்தை எல்லாருமே தியேட்டரில் போய் பார்த்து உள்ளே போயிட்டாங்கன்னா நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அது போக வைக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்குது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படத்துடைய ப்ரொடியூசர் நடிகர் மோகன் பாபு சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த படத்தில் நான் இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவரை முத முதல்ல சந்தித்தேன். என்னோட நண்பன் கோலா ஆனந்த் அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அன்னிலேருந்து தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணி விஷ்ணு மஞ்சு சாருடைய முதல் படமான விஷ்ணு அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் ஒரு சின்ன கேரக்டரில் வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் காயத்ரி அவருடைய அவர் ஹீரோ பண்ண படத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணால் நிச்சயம் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்கிறதுக்கு இதுவும் ஒரு சின்ன உதாரணமாக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணி இங்கேருந்து திருப்பதியில் போய் பார்ப்பேன். அவர் எப்பாவது காளாஸ்தி வந்தாருன்னா அங்கே போய் பார்ப்பேன், ஹைதராபாத்தில் போய் பார்ப்பேன், சென்னையில் அவர் இருக்கும்போது சென்னையில் வந்து பார்ப்பேன். இப்படி அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அட்லாஸ்ட் ஒரு நல்ல ரோல், ஒரு நல்ல படத்தில், அதுவும் இவ்வளோ ஸ்டார் காஸ்ட், பிரபாஸ் சார் வந்து அக்ஷய்குமார் சார்லேருந்து இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் உள்ள ஒரு படத்தில் எனக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. ஃபார் the first time தெலுங்குல நான் இது வந்து எனக்கு பத்தாவதோ இல்லை பதினோராவது படம்னு நினைக்கிறேன். எனக்கு தனியாக ஒரு போஸ்டர் போட்டது இந்த படத்தை தான். ஏன்னா அதுக்கு நான் மிகப்பெரிய என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கணும் மோகன் பாபு சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ என் கேரக்டருக்கும் ஒரு இன்ட்ரடக்ஷன் கேரக்டர் சம்பத் ராம் போட்டு என் கேரக்டரை பற்றி ஒரு போஸ்டர். ஸோ இது இவ்வளோ பெரிய படத்தில் எனக்கு கிடைச்சது வந்து உண்மையிலே அந்த ஆண்டவனுடைய அருள் தான் நான் சொல்லணும். நிச்சயமாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையணும், அமையும். வாழ்த்துக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
I would like to எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மோகன் பாபு சாருக்கு நன்றி சொல்லணும், அண்ட் விஷ்ணு மஞ்சு அவங்களுக்கு நன்றி சொல்லணும், ப்ரொடியூசர்ஸ் சாருக்கும் நன்றி சொல்லணும். இந்த படத்தை இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் எனக்கு அண்ணன் சொல்லலாம், என்னன்னு சொல்றது தெரியல, பட் சரத்குமார் சார் ரொம்ப குட் ஃப்ரெண்ட். இந்த படம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பற்றி சொன்னோன்னா ஒரு மூணு ட்ராக் இருக்குது இந்த படத்தில். ஒன்று வந்து இவன் வந்து கடவுள் கடவுளே இல்லைன்ற மாதிரி இருக்கிறவன் எப்படி வந்து ஒரு கடவுள் பக்தி ப- பக்தனா மாறுறான்றது, அது ஒரு ட்ராக்கு. இன்னொன்று வந்து ஒரு சின்ன லவ் ட்ராக் ஒன்று ஓடுது. அதே சமயத்தில் ஒரு ஒரு வார் ட்ராக்னு சொல்லி யாரோ வந்து இந்த வில்லேஜை அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு மூணு விஷயம் ஓடுது. ஸோ அதனால படம் வந்து மேபி சில பேர் லெங்க்த்தாக இருக்கலாம்னு தோணலாம், பட் ஸ்டில் அதை ஃபீலே ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிரிப்பிங்காக மூணு விஷயம் போயிட்டுருக்கு. இதில் முக்கியமான ரோல் சரத் சார் பண்ணியிருக்காரு. அது வந்து விஷ்ணு அவங்க ஹீரோவோட அப்பா அப்பா பண்ணியிருக்காரு. சூப்பராக நடிச்சிருக்காரு சார். பார்த்தா இன்னும் இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கார் சார். அவங்க பார்க்கும்போது ரெண்டு பேர் அப்படியே தூக்குவார், அப்படியே ஒரே ஒரு இதில் அப்படியே தூக்குவார். அப்படியே நிச்சயமா ரியல் ஷாட், எந்த இது ரோப் கீப் எதுவுமே கிடையாது, ரியல் ஷாட் அப்படியே தூக்குறாரு. ஸோ பார்த்த உடனே ஃபோன் வச்சு சார் சூப்பர் ஃபென்டாஸ்டிக் அப்படின்ட்டு அவ்வளோ யூத்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. அண்டு இந்த ஆஸ் I told ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, இந்த படம் வந்து பிகினிங்லேருந்து ரொம்ப நல்லா இருக்கு. படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கதை நல்லா ஓடுது. பட் இந்த கடைசி ஒன் ஹவர், அந்த கடைசி ஒன் ஹவர் தான் முக்கியமான கதை, எப்படி அவன் மாறுறான்றது. அந்த கடைசி ஒன் ஹவர் ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு. ஒரு கிறிஸ்டினா இருக்கிற நானே சொல்கிறேன், அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு. அண்டு ஃபைனலாக ஒரு ஒரு டியர்ஸ் வரும், ஒரு ஃபீல், அந்த ஃபீல் வரும் உங்களுக்கு. அண்டு கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி நல்லா நீங்கள் ஹெல்ப் பண்ணி பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா படத்துலையும் ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. நீங்கள் ப்ளஸ்ஸை மட்டும் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். Thank you.
Thank you sir, ரொம்ப நன்றி. ஸோ அவர் ஒரு டைரக்டருன்றதுனால டைரக்டர் வெர்ஷன்லேயும் பார்த்து சொல்லியிருக்கிறீங்க.
திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க, Kannappa படம் தமிழ்நாடு ரிலீஸ் பண்ணுறீங்களா சார்? என்ன சார் கேட்குறீங்க, ஒரு பேன் இண்டியா ஃபில்மு சார், அது ஆப்பர்ச்சுனிட்டி சார். இது நீங்கள் நீங்கள் சொல்கிறது வந்து ஆப்ஷன் கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற லெவலில் நான் பார்த்து சொன்னேன். இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு ரிலீஸ் பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் உங்களை உங்கள் பேரை சொல்லலாம் அப்படின்னு யோசித்தேன். நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கால் பண்ணேன். Kannappa படம் தமிழ்நாடு நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஏற்கனவே வந்து சார் வந்து நம்ம என்னோட ஒர்க்கை வந்து போர்த்தொழில் பரம்பொருள் இதில் எல்லாமே பார்த்துருக்காங்க. அந்த நம்பிக்கைன்னு நினைக்கிறேன். Thank you Sarathkumar sir. இது சொல்லி முடிச்சுட்டு திருப்பி இமீடியட்டாக கால் பண்ணாங்க. நான் அங்கே சொல்லிட்டேன், தமிழ்நாடு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், மற்ற விஷயங்கள் நீங்கள் நேரடியாக பேசிக்கோங்க அப்படின்னு. யூஸ்வலாக வந்து ஒரு நெகோசியேஷன் இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே இது. இதோட இது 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 என்ன மாதிரி பண்ண போகிறோங்கிறத பற்றின ஒரு நெகோ நெகோசியேஷன் இருக்கும். நான் அதை எதிர்பார்த்து சரி எந்த யார்கிட்ட இந்த கால் வரப்போகுது அப்படின்ட்டு இருந்தேன். அப்போ ஒரு கால் வந்துச்சு.
கால் வந்தப்ப சரி லீகல் டீம்லேருந்து பேசுவாங்க அல்லது நெகோசியேஷனுக்காக உள்ள பர்சன்ஸ் பேசுவாங்க, பிஸ்னஸ் பீப்புள் பேசுவாங்க அப்படின்ட்டு எடுத்தா விஷ்ணு மஞ்சு சார் பேசினார். எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா ஃபிலிமோட ஹீரோ நேரடியாக ஃபோன் அடிச்சுட்டு தமிழ்நாடு நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும்தான் சொன்னார். எங்கள் குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிற மாதிரி ஒப்படைக்கிறோம், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. எனக்கு எதுவுமே சொல்ல தோணலை. ஒரு சின்ன நெகோசியேஷன் இல்லை. அந்த படத்தை பற்றி இவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், எந்த பில்டப்பும் கிடையாது. அல்லது அட்லீஸ்ட் நான் வந்து இப்படி இப்படி இப்படியெல்லாம் சிரமப்பட்டு பண்ணோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தையில் அதை முடிச்சாரு. எங்கள் குழந்தைய உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி சிலிர்ப்பாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய படம் பண்ண ஒரு ஹீரோ, ஜென்ரலாக ஒரு ஒரு படத்தை பற்றி அந்த படத்தோட ஹீரோ நேரடியாக ஃபோன் பண்ணி பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த சினிமா மேலே உள்ள பேஷன் அல்லது லவ் அவரை வந்து அது மாதிரி சொல்ல வச்சிருக்கு. அது முடிச்சுட்டு ட்ரெய்லர் பார்க்குறேன். அதுக்கு பிறகு அதை அந்த ட்ரெய்லர் ட்ரெய்லர் வருது, ட்ரெய்லர் பார்க்குறேன். ட்ரெய்லர் பார்த்தா அந்த சிவலிங்கத்தை அவர் போய் கட்டி பிடிக்கிற ஒரு சீன் பார்த்தா அவர் பேசுனதும் அதுவும் வந்து ஒன்னா ரிலேட் ஆச்சு. அந்த சிவனை கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி போய் நான் பாத்துக்கிறேங்கிற லெவல்ல பயங்கரமா இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து என்னன்னா அந்த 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 சினிமாவை அவர் எந்த அளவு காத காதலிச்சாரோ அந்த படத்தை எந்த அளவு காதலிச்சிருக்காருங்கிறது வந்து அவரோட வார்த்தைக்கும் அந்த ஃப்ரேம்ல உள்ள அந்த அந்த ஃப்ரேமுக்கும் என்னால் ஈஸியா கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பொருட்செலவுல பண்ணப்பட்ட படம். அதை விட நமக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்ம நம்ம ஒவ்வொருத்தருமே இங்க இங்க உள்ளவங்கள எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பா Kannappa கதையை வந்து ரொம்ப நுட்பமா சின்ன வயசுல இருந்தே கேட்டு கேட்டு பழகிருப்போம். நமக்கு வந்து இப்ப இன்னைக்கு பொன்னியின் செல்வமா இருக்கட்டும், அந்த காலத்துல வந்த சம்பூர்ண ராமாயணமாகட்டும் இருக்கட்டும், அல்லது மகாபாரதத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்களா இருக்கட்டும், காலங்காலமா நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதையை பெரிய ஸ்கிரீன்ல நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டோட பார்க்கும் பொழுது அந்த ஆடியன்ஸுக்கான கனெக்டுங்கிறது வேற ஒன்னா இருக்கு. பொன்னியின் செல்வன் எடுக்க ஆரம்பிக்கும் போதே எல்லாருக்கும் தெரியும் வெற்றி படம் அப்படின்னு. ஆனா அது அவ்வளவு பெரிய வெற்றி படம்ங்கிறது வந்து எல்லாரும் நினைச்சதை விட ரெண்டு மடங்கு அதிகமா பண்ணுச்சு. இந்த Kannappa அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பக்தியை நோக்கி அல்லது சிவனை நோக்கி ஒரு சிவனடியாரோட அல்லது வந்து சிவன் பக்தி உள்ளவங்க அல்லது கடவுள் பக்தி உள்ள ஒவ்வொருத்தருமே அந்த Kannappa கதை கேட்கும் பொழுது அதை விட அதை விட உயர்வா ஒரு பக்தியை வந்து சொல்லிட முடியாது. நம்ம எல்லாம் கேட்டு அதை கேட்டுதான் வளர்ந்துருப்போம். தமிழ்நாட்டில் உள்ள சின்ன சின்ன குக்கிராமங்கள் வரைக்கும் அந்த கதை வந்து மறுபடி மறுபடி பாட்டிகளால, அம்மாக்களால, அக்காக்களால திருப்பி திருப்பி சொல்லப்பட்டு கேட்டு வளர்ந்த நம்ம தான். அதை வந்து மிக சின்ன சின்ன லெவல்ல பண்ணாம ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. பேன் இண்டியா ஆர்டிஸ்டா இன்னைக்கு வந்து ஹிந்திலேருந்து, தெலுங்குலேருந்து, மலையாளத்துலேருந்து, கன்னடம்லேருந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம சரத்குமார் சார் சரத்குமார் சார் வந்து அவரோட ரோல் வந்து ட்ரெய்லர்லேயே ரிவீல் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு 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 தலைவன் கடவுள் மேல ரொம்ப பக்தியா இருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கும் தன்னோட பையன் பெரிய அளவுல பக்தி மார்க்கெட்ல இனிஷியலா இல்லாத ஒருத்தருக்குமான ஒரு கனெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணாங்க ட்ரெய்லர்லேயே. ஆலயம் ப்ரொடக்ஷன்ல தசரதன் ஒரு படம் சார் ஹீரோவா பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து ரொம்ப சாத்வீகத்தை சொல்லிக்கிட்டு இருக்க சிவகுமார் ஐயாவுக்கு பையனா ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு போலீஸ் அதிகாரியா வருவாரு சாரு. அது வந்து ஒரு அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கரண்ட்ல உள்ள ஒரு ஸ்டோரி. பழைய இது பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சிவகுமார் சாரோட பையனா நடித்த சரத்குமார் சார் இன்னைக்கு வந்து விஷ்ணுமஞ்சி சாரோட அப்பாவா, ஒரு தலைவனா, படை ஒரு ஒரு முக்கிய முக்கிய இடத்தோட ஒரு கூட்டத்தோட குழுவோட தலைவனா ரொம்ப அழகா எனக்கு கனெக்ட் ஆச்சு. அது என்னென்ன சாதாரணமாகவே அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப அழகா பண்ணிட்டு போகக்கூடிய ஆள் சரத்குமார் சார். அது ரொம்ப பொருத்தமாகவும் இருந்துச்சு. இந்த இந்த திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறணும். இது இது வந்து என்னன்னா ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக ஏதோ சும்மா ஒப்பேத்தலோ இதுவோ இல்லாம நிறைய நிறைய உழைப்புகளோடையும் கனவுகளோடையும் தயார் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலா நம்ம எடிட்டர் ஆண்டனி சாரோட கத்திரி மட்டும்தான் பேசும். அவரே இவ்வளவு நேரம் பேசியிருக்காருன்னா அது வந்து என்னன்னா படத்துல விஷயம் இல்லாம அவர் நேரம் பேச மாட்டாரு. ஆக்சுவலா இந்த படத்தோட climax one hour goose bump அப்படின்னு சொல்லி ஒரு எடிட்டர் சொல்றது, அது மற்ற எடிட்டரை கூட சொல்ல வச்சிடலாம், அவரை சொல்ல வைக்க முடியாது. அவர் ரெண்டு வாரத்துக்கு மேல பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அதிகமா பேசி நான் அவரை பார்த்தது இந்த ஸ்டேஜில் தான். சம்பத்ராம் சார் நான் சோசியல் மீடியால பார்த்துட்டு இருப்பேன். இப்ப இல்லை, இந்த படத்தோட சின்ன சின்ன அப்டேட் இருந்துச்சுன்னா கூட அதை வந்து பயங்கரமா எடுத்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு ஆர்டிஸ்டா அவரோட கேரக்டர் அதுல இருந்துச்சுன்னா கூட அந்த படத்தை அவ்வளவு லவ் பண்ணதுனால தான் அந்த படம் வந்து எவ்வளவு முக்கியமான படம்ங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அத்தனை இதெல்லாம் திருப்பி திருப்பி அந்த சோசியல் மீடியால எடுத்து அதை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நான் நிறைய உங்களோட ஸ்டேட்டஸ்லேருந்து எல்லாமே பார்த்துருக்கேன். இந்த படத்தை நிறைய நீங்க வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஒரு நல்ல படம், மிகப்பெரிய உழைப்பை போட்டு பண்ணக்கூடிய எல்லா திரைப்படத்துக்கும் பத்திரிகையாளர்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் இந்த படத்தை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, ஒரு நல்ல எண்ணங்களை மக்கள் மத்தியில விதைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய கருவியா நீங்க இருந்து இந்த திரைப்படத்தை தமிழகத்துல வெற்றி பெற செய்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குமாறு பணிவும்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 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 படத்துக்கு பி ஆர் விஸ்வா அவங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார். ஸோ அவர் எந்த அளவுக்கு அவர் புஷ் பண்றாரு சொன்னீங்க, அதே போல் நீங்களும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நல்லாவே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் படத்தை கொண்டு போய் ரீச் பண்றதுக்கு. So thank you so much sir. And அடுத்தபடியாக எஸ், தமிழ் சினிமாவின் சுப்ரீம் ஸ்டார், தமிழ் சினிமான்னு நம்ம மட்டும் கொண்டாடுற மாதிரி இல்லாமல் பேன் இண்டியாவா அவர் வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் போய் அந்தந்த இடத்துல அந்தந்த ஸ்க்ரீனில் அவருடைய பதிப்பு பண்ணி சுப்ரீம் ஸ்டார்லாம் தாண்டி எஸ் இவர் வந்து ஒரு இந்தியன் ஆக்டர் அப்படின்ற அளவில் தான் இருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து இன்னும் பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்தெந்த கேரக்டர்லாம், அதாவது வில்லனா பண்ணாலும் பா தத்ரூபான வில்லனா இருப்பாங்க, ஹீரோவா பண்ணாலும் சரி, இப்போ அப்பா கேரக்டர்ல பண்ணாலும் சரி, இல்லை அதுலேயே வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் எல்லாத்துலேயுமே வந்து வேரியேஷன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அண்ட் அதை விட இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இப்போ வரைக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்துட்டு இருக்கிறீங்க sir, especially on fitness. So தொடர்ந்து எல்லாருக்கும் ஹெல்த் கான்ஷியஸாகவும் எந்த அளவுக்கு இருக்கணுன்றதுக்கும் ஒரு கிரேட் எக்ஸாம்பிளாக நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடியவர் தான். அண்ட் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டின் மார்கண்டேயன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுப்ரீம் ஸ்டார் SarathKumar அவர்களை அன்போடு பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். காலதாமதத்துக்கு வருந்துகிறேன். ஏன்னா ஒன்றரை மணிக்கு வரேன், ஒரு மணிக்கு வரேன்னு, இல்லை நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க. அதனால் நான் ரெண்டு மணிக்கு வரலான்னு சொல்லி கிளம்புனது கொஞ்சம் டிராஃபிக், உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன். மணி மாதிரி இல்லை, ஏன்னா மணி வந்து மெதுவாக வர்றாரு, வந்து முன்னாடி வர உட்காந்தார். நான் தான் முதல்ல வந்தேன் மாதிரி. ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Kannappa வோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவலில் பண்ணணும்னு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பல காரணங்களுக்காக இந்த படமும் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் போது ஏற்கனவே ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் முந்தா நேற்று வந்து ஹைதராபாத்தில் பண்ணாங்க. அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நான் உங்களெல்லாம் சந்திச்சலாம்னு ஐடியா பண்ணேன். அப்புறம் விஷ்ணுகிட்ட சொன்னேன், என்ன அங்கிள் நம்மளே பண்ணிடலாம், நீங்கள் அங்கே கொஞ்சம் ரெப்ரசன்ட் பண்ணிருங்கன்னு சொல்லி இங்கே யாரெல்லாம் வந்து எடிட்டர் இருந்தாங்க, சம்பத்ராம் இருந்தாங்க, அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் அருமை சகோதரர் சக்திவேல் சார் இருந்தாங்க.
அவங்களாம் வச்சு நாங்கள் பண்ணிடுறோம், என்னதான் இருந்தாலும் கிளிட்ஸ் அண்ட் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்து நான் பார்த்தேன். ஏன்னா சில பேர் கேட்டாங்க, என்ன போன தடவை மதுபாலா வந்தாங்க வரலையான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் இருக்காங்க, மூணாவது ரோல் உட்காந்துருக்காங்க. அதனால் அதுதான் நான் ஒரு ரெப்ரசன்டேஷனாக வந்திருக்கேன். அதனால் அவங்களாம் அடுத்த முறை அவங்க வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரிவியூ ஷோ போடும்போதாச்சும் வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மணி அது உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன் லைன் ஸ்டோரி தான் அது. Kannappa ன்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி. காளஹஸ்தீஸ்வரன்னா சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக அறுபத்தி மூணு நாயனார்கள் ஒருவராக தான் Kannappa நாயனார். ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும் அப்புறம் வந்து இந்த ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு சார்லாம் அந்த படம்லாம் Kannappa தழுவிய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க. இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோணம் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பிலீவர் நான் பிலீவர்களில் ஒரு போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு இவ்வளோ பெரிய சிவபக்தனாக மாறினார், மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு. இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்ன மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம். ஏன்னா ஹெவன் ஆன் எர்த் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, எங்கே வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்கே இருக்குது அப்படின்னு தேடணும்னா நியூசிலாந்தை போய் செலக்ட் பண்ணாங்க. அப்பழுக்கற்ற ஒரு பூமியாக தெரிந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் நேச்சுரல் கலர்ஸ்ன்னு சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். இதெல்லாம் டிஐயில் கரெக்ஷன் பண்ணாங்க, கலர் கரெக்ஷன் பண்ணாங்க. அது ரொம்ப மினிமலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து அந்த நியூசிலாந்து ரோட்டு ரூபான்ற இடத்துக்கு போகும்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போகலாம், பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போகலாம், இருபது நாள் ஷூட்டிங் போகலாம். நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஒரு வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை, அந்த எஃபர்ட்டை சொல்கிறேன். ஏன்னா ஒரு செரீன் பியூர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படி தான் வந்து அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினச்சி அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற படமாக தான் நான் அதை பார்த்தேன். நல்ல குளிர் தான். அந்த குளிரில் டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு செவன் தௌசண்ட் ஏக்கர்ஸில் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியதாக வார் சீன் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க. So hats off to மோகன் பாபு sir and VishnuManchu ஒரு எஃபர்ட். அந்த பிஹைண்ட் அவங்க பின்னாடி இருந்த கேமராவுக்கு பின்னாடி இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும். இல்லை ஆந்திரி சொன்னது மாதிரி, இப்போ சக்திவேல் சொன்ன மாதிரி சரி, சம்பத்ரா சொன்ன மாதிரி, இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங் வித் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் கல்லை தூக்கி எறிய இது கல்லுன்னு சொல்லி பராசக்தி போல வசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்பெல்லாம் அமைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது, இந்த கல் தானே இது, இதுக்கெல்லாம் பலிலாம் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தை இருப்பவர் தான் தின்னான். நம்ம Kannappa Kannappa க மாறுகிறார்.
நான் வந்து தின்னாவோட ஃபாதர் நாத்தநாடுவா நடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து மோகன் பாபு சார் பதிமூணு பதினாறு வருஷமா இந்த படம் பண்ணு சார், அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் இந்த கதை வந்த உடனேயே அந்த முகேஷ் குமார் சிங் வந்து மிகப்பெரிய அளவில் ம மகாபாரதத்தை டைரக்ட் பண்ணி பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருந்தார். அவர் இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சிருக்கார், மகாபாரதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடியில் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையோட அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டுருக்கார். அவர் கனவுகள் மாதிரி பலிக்கட்டும்னு சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து ஹிந்தியில் வந்துச்சு, அவரை செலக்ட் பண்ணி Kannappa நாயனார் கதை எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறார்னு சொல்லலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த conflicts between me and Thinna, அதாவது விஷ்ணு, ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எடிட்டர் ஆந்தனிக்கு தான் தெரியும், சிறப்பாக நடிச்சிருப்போம், சிறப்பாக அமைஞ்சிருக்கோம். எதை வெட்டினாரு, எதை தூக்குனாரு, எதை சேர்த்தாரு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டார். அதே எனக்கு உத்தரவாக இருக்கேன்னா அதை சொல்ல முடியும். ஏன்னா அந்த மூவி is big, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதில் இருக்கும்போது எந்த அளவுக்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அது இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் வந்து சிவன், காஜல், அப்புறம் பாருங்க அவர் மோகன் பாபு சார், மோகன்லால், பிரபாஸ் இதெல்லாம் வந்துருச்சு. இவங்கெல்லாம் வந்து இன்டர்வல் எல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி ஒன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி ஆந்தனி சொல்லுவோம். உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே மட்டும் இல்லை, ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்லேயும் அவர் சொல்லிட்டு இருந்தார் அதை பற்றி. ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வார் சீனாக இருந்தாலும் சரி, காட்சிகளாக இருந்தாலும் சரி, லவ் சீனாக இருந்தாலும் சரி, எல்லாமே இருந்து பார்த்துருக்காரு. இதில் வந்து ஷெல்டன் சொல்லி யூஎஸ்லேருந்து கேமராமேன் ஷெல்டன், அவருக்கு உதவியாளர் பிரபுதேவா, பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பற்றி, அப்புறம் வந்து கெச்சான்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேருந்து ஸ்டன் கொரியோகிராஃபர், இப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்க அவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இங்கேயும் அந்த விதத்தில் எந்த ஒரு குறை வைக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா they given their best. அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற படம். அந்த உழைப்புக்கு வெற்றி வரும்னு நான் சொல்கிறோம். இந்த படம் இப்படி ஓடும், அப்படி ஓடும், இவ்வளோ வசூல் செய்யணும்னு சொல்ல தயாராக இல்லை. ஆனால் இந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம், இப்போ வந்து சரித்திரத்திலையும் சரி, இத்திஹாசங்களையும் சரி, நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததை வந்து இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரணும்னா, இப்போ பொன்னியின் செல்வன்ற கதையை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பொன்னியின் செல்வன் கதையை பற்றி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது. இந்த யங்ஸ்டர்ஸை கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினைச்சதான் மணிரத்னம் அந்த படம் எடுத்திருப்பார். அதே மாதிரி Kannappa நாயனார் கதை காளஹஸ்தீஸ்வரருக்கு எல்லாரும் ஒரே லைன்ல கதை சொல்லிடலாம். வலது கண்ணில் வந்து ரத்தம் வந்தது, உடனே கண்ணப்படின்னு வச்சார். அப்புறம் இடது கண்ணிலையும் வந்துருச்சு, திருப்பி அது இன்னொரு காலை வந்து கட்டவரலாங்க வச்சு இடம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணாரு அப்படின்னு அது ஒன்லைன் ஸ்டோரி. பட் விஷ்ணு ஒரு கோணத்துல before becoming Kannappa what was Kannappa, Thinna என்னவாக இருந்தார், ஒரு வேடனாக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபக்தரானார்ன்ற கதை. அது ஒரு சின்ன லைனாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஸ்டோரி, ஒரு இமேஜினரி ஸ்டோரி, பேக் ஸ்டோரின்னு சொல்கிறோம். அது வந்து விஷ்ணுவோட கோணத்தில் ரொம்ப நாளாக விஷ்ணு வந்து ஆர்டினரியாக வந்து இது பண்ணல, is Khan to research. பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது, எங்கெல்லாம் வந்து கண்ணப்பரை பற்றி பேசி Kannappa பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டோடு எடுத்திருக்காரு. அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமாக வெற்றி வரணும்னு நினைக்கிறோன்னா அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் ஃபோக்லோர் அப்படின்னு இங்கே சவுத்தில் இருக்கிற காளஹஸ்தி சேர்ந்த இந்த Kannappa நாயனாரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த கதை நிச்சயமாக அங்கே போய் சேரணும். ரெண்டாவது பக்தி. உங்களுக்கு மூணு மணிக்கு மேலே வேற ஒரு இதுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்னைக்கு அந்த பக்தியை வந்து எல்லாரும் வந்து இப்போ ஜோசியத்தை போனாலும் தெரியும், போன உங்களுக்கு அம்மாவுக்கு டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நீங்கள் அது மாதிரி போய் பார்ப்போம். போய் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அடிக்கடிக்கு ஒரு ஒரு தினமும் போய் கோயில் போகிறதோ தினமும் சாமி கும்பிட்றதோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையாக இருக்கும் நிச்சயமாக கோயில் போவோம். ஒரு ஜோசியர் போய் பார்த்து என்னங்க என்ன சொல்லுது என் கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. அதெல்லாம் போய் வந்து ஒரு இறை இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி, அதுவும் சிவபக்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இருக்கு ஜென்ரேஷனுக்கு. இறைவன் omnipotent, omnipresence, may it be Jesus, may it be Allah, or may it be Shiva, may it be Murugan அப்படி இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையா இருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா இப்ப காலத்தின் ஓட்டத்தில் பொருளாதார அடிப்படையில் உயரும் போது நான் சொன்னேன், இப்போ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க. ஏன்னா now they're so busy making money, economic growth, their growth in life. அவங்கள சொல்லி குற்றம் இல்லை, எல்லாத்தையும் இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அவசியம், எதை தெரிஞ்சுக்கோ அதை தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும்போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லாரும் பார்க்கணும். இதை வந்து பிரம்மாண்டமாக திரையில சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார். இந்த மாதிரி Kannappa நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும். ஆனால் பக்தி என்பது அவரவர்கள் மனதிலே தோன்றுகின்றது தான். அந்த பக்தி பரவசோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை உங்களுடைய ஆதரவோடு, மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தேட்டர் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சான் உள்ளே வந்துடாதடா, படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால ஏன்னா இதுனா உங்கள் வியூ மேபி டிஃப்ரெண்ட். இங்கே இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம், சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம். ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை அவங்கவுங்க போய் தேர திரையரங்குக்கு போய் ரிலீஸ் ஆகிற எந்த படமாக இருந்தாலும் அவங்க வியூக்கு விட்டுட்டீங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இந்த Kannappa திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு, விஷ்ணு, இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதுவும் எடிட்டர் ஆந்தனி பற்றி சொல்லி ஆகணும். Very dedicated worker, twenty four by seven இந்த படத்தை எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது பெரிய படம். அதை வந்து டு பிரிங் it to ஒரு சிம்பிளாக அவரே சொன்னார், லென்த்து மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு. ஆறு ஆறு படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. நான் எங்கே இருக்கேன்னு தெரில. அது இல்லாட்டி எடிட்டர் ஆந்தனி வீட்டுக்கு நான் நிச்சயமாக சென்று அவருடன் காபி சாப்பிட்டு வரேன். வேற ஒன்றும் இல்லை. அதனால் நல்ல ஒரு படத்தை, இந்த முயற்சி கடுமையான முயற்சி, அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.